Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை துவையலுங்க. இந்த முடக்கத்தான் கீரை துவையல் அவ்வளோ டேஸ்டியாக நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இன்றைக்கி இந்த முடக்கத்தான் கீரையை நம்ம தோட்டத்தில் இருந்து பறிச்சிருக்கோங்க. இது வந்து இன்னும் நான் கழுவலை, ஆஞ்சி எடுத்ததோடு அப்படியே காமிக்கிறேங்க. அந்த இலையை சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இலை, முடக்கத்தான் கீரை இலை. இப்போ இதை நம்ம வந்து செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. கொடி இது, அதில் பறிச்சுட்டு வந்தாச்சு. இனிமேல் தான் இதில் என்னென்ன பொருள் சேர்த்து செய்யலாம்னு பார்க்கலாம். இதை கழுவி எடுத்துக்கலாங்க. இதுதான் முடக்கத்தான் கீரை. இது முடக்கு அறுத்தான் கீரை இது பேருங்க. ஆனால் நம்ம வந்து ஃப்ளோவில் வந்து முடக்கத்தான் கீரைன்னு சொல்லி பழகிட்டோம். பாருங்கள், இப்போ வந்து முடக்கத்தான் கீரை வந்து கழுவி எடுத்துக்கிட்டேங்க. இதை தான். அதோடு பார்த்திங்கன்னா ஒரு 3 கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கழுவி எடுத்தாச்சு. கொஞ்சம் வந்து கொத்தமல்லி இலையும் கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. இதெல்லாம் வந்துட்டு இலை ஐட்டம் இந்த பக்கம் இருக்கட்டுங்க. அடுத்தது இதோட சேர்த்துறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் வேர்க்கடலைங்க. இதோட வந்து கொஞ்சோண்டு புளியும், 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகாய்ங்க. காஞ்ச மிளகா பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும் பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் போட்டு சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரி, இப்போ நம்ம பார்க்கலாங்களா? பாருங்கள், இதை வந்து ஃபுல்லாக நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் எடுக்கணுங்க. வெறும் வாணலில் தான் வறுக்கணும், எண்ணெயே இல்லைங்க. எண்ணெய் சேர்த்தாமல் செய்கிற துவையலுங்க. வெறும் வாணல்லே போட்டு கடலைப்பருப்பை வறுத்துடலாங்க ஃபஸ்ட்டு. அது லேசாக வறுப்பட்டதுமே நம்ம உளுத்தம்பருப்பு வந்து எடுத்து போட்டுக்கலாம். வெள்ளை உளுத்தம்பருப்பும் போடலாம், கருப்பு உளுந்த பருப்பும் போடலாம், எது வேணாலும் போட்டுக்கலாங்க. அதையும் போட்டு அப்படியே வதக்கி எடுங்க. இதை வறுத்துக்கிட்டே அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்தது நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, அந்த புளி எல்லாத்தையுமே போட்டுருங்க. போட்டு இதையும் லேசாக அப்படியே வறுக்கும் போது இந்த வேர்க்கடலையும் போட்டுருங்க. போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்தெடுங்க. நல்லா வறுபட்டு வரட்டும். இது நல்லா வறுபட்டு வந்ததும் இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாங்க. எண்ணெயே ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம், சரிங்களா? நம்ம கீரை வதக்கிறதுக்கும் எண்ணெய் ஊற்றுறது இல்லைங்க, தாளிக்கிறதும் கிடையாது. எண்ணெய் இல்லாமல் செய்கிற துவையலுங்க. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம இதே வாணலில் என்ன பண்ணலான்னா அந்த கீரைகளையும் போட்டு, அதாவது கீரைனா முடக்கத்தான் கீரையும் அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டு வதக்கிடலாங்க. இந்த அளவு வறுபட்டால் போதுங்க. ரொம்ப கருகிடக்கூடாதுங்க. கருகிச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும், சரிங்களா? அதனால் இந்த அளவு போதுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா திரும்ப அந்த கீரை ஒன்று ஒன்றா போட்டு வதக்கி எடுக்கலாங்க. ஃபஸ்ட்டு முடக்கத்தான் கீரையை போட்டாச்சுங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை, அப்புறம் இருக்கிற கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே போட்டு வதக்கி எடுங்க. முடக்கத்தான் கீரையும் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. கருவேப்பிலையும் அவ்வளோ சத்துக்கள் உள்ளது, கொத்தமல்லி தழையும் சத்துக்கள். இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுங்க. அந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, இதுக்கெல்லாம் இந்த முடக்கத்தான் கீரை ரொம்ப நல்லதுங்க. வாதத்தை தடுக்கக்கூடியதுங்க.
கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ரிச் இன் அயனுங்க. ஹீமோக்ளோபின் அதிகமாக நம்மளுக்கு வேணும்னா அந்த கருவேப்பிலை அதிகமாக எடுக்கும்போது ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். முடி வளர்ச்சிக்கு, இந்த சரும இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. இப்படி ஒரு ஒரு பெனிஃபிட்ஸும் பார்க்கும்போது நிறையா இருக்குங்க. பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் கண்டென்ட்டுங்க. அதனால் எல்லாமே இந்தமாரி ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ அந்த கீரை வதங்கினது போதுங்க. இப்போ ஆறுனதை வந்து நான் மிக்சி ஜாரில் வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாயெல்லாம் போட்டாச்சுங்க. போட்டு ட்ரையாக ஓட்டி எடுப்போங்க ஃபஸ்ட்டு. இந்த அளவு கோர்ஸாக வந்ததும் இப்போ நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த முடக்கத்தான் கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் வதக்கி அதையும் எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. ஏன்னா நம்ம காரம் புளி எல்லாம் சேர்த்திருக்கோம், அதுக்கு தேவையான அளவு உப்பு இந்த அளவு போதுங்க. நான் அரை உப்பு தான் சேர்த்திக்குவேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட உப்பு உங்களுக்கு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவு அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க, லைட் கோஸாக இருக்கணும். அப்போ தான் துவையல் நல்லா இருக்குங்க. இந்த துவையலை வந்து நான் தாளிக்கெல்லாம் செய்ய போகிறது இல்லைங்க, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம், இல்லை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்டியாக நல்லாவும் இருக்குங்க. அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று இந்த முடக்கத்தான் கீரை துவையலுங்க. நான் இன்றைக்கி அம்மியில் அரைக்காமல் மிக்சியிலே அரைச்சி காமிச்சிட்டேன். நீங்களும் உங்கள் சாய்ஸ்க்கு எப்படி வேணுமோ செஞ்சுக்கலாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஓகே, thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.